தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. காவல்துறை விசாரணையின் போது லாக்அப் மரணமடைந்த பதினெட்டு பேரின் குடும்பத்தினர் பனையூர் தவெக அலுவலகத்தில் வைத்து தவெக தலைவர் விஜய் இன்று சந்தித்து பேசினார். அவர்களின் குறைகளை தனித்தனியே கேட்ட விஜய் அவர்களுக்கு ஆறுதல் வழங்கியுள்ளார். லாக்அப் மரணமடைந்தவர்களுக்கு நீதியும் தீர்ப்பும் வாங்கி தர வேண்டியது தனது கடமை என லாக்அப் மரணமடைந்தவர்களின் குடும்பத்தினர்களிடம் தவெக தலைவர் விஜய் உறுதியளித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணையத்தில் தவெக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்றும் அதற்கான செலவை தவெகவே ஏற்றுக்கொள்ளும் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். லாக்அப் மரணமடைந்த பதினெட்டு பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை தவெக தலைவர் விஜய் வழங்கியுள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறை விசாரணையின் போது லாக்அப் மரணமடைந்த பதினெட்டு பேரின் குடும்பத்தினரை பனையூர் தவெக அலுவலகத்தில் வைத்து தவெக தலைவர் விஜய் இன்று சந்தித்து பேசினார். அவரின் அவர்களின் குறைகளை தனித்தனியே கேட்ட விஜய் அவர்களுக்கு ஆறுதல் வழங்கியுள்ளார். லாக்அப் மரணமடைந்தவர்களுக்கு நீதியும் தீர்ப்பும் வாங்கி தர வேண்டியது தனது கடமை என லாக்அப் மரணமடைந்தவர்களின் குடும்பத்தினர்களிடம் தவெக தலைவர் விஜய் உறுதியளித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணையத்தில் தவெக சார்பில் வழங்கப்படும் வழக்கு தொடரப்படும் என்றும் அதற்கான செலவை தவெகவே ஏற்றுக்கொள்ளும் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். லாக்அப் மரணமடைந்த பதினெட்டு பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை தவெக தலைவர் விஜய் வழங்கியுள்ளார். அண்மை செய்தி. காவல்துறை விசாரணையின் போது லாக்அப் மரணமடைந்த பதினெட்டு பேரின் குடும்பத்தினரை பனையூர் தவெக அலுவலகத்தில் வைத்து தவெக தலைவர் விஜய் இன்று சந்தித்து பேசினார். அவர்களின் குறைகளை தனித்தனியே கேட்ட விஜய் அவர்களுக்கு ஆறுதல் வழங்கியுள்ளார். லாக்அப் மரணமடைந்தவர்களுக்கு நீதியும் தீர்ப்பும் வாங்கித் தர வேண்டியது தனது கடமை என லாக்அப் மரணமடைந்தவர்களின் குடும்பங்களிடம் தவெக தலைவர் விஜய் உறுதியளித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணையத்தில் தவெக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்றும் அதற்கான செலவை தவெகவே ஏற்றுக்கொள்ளும் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். லாக்அப் மரணமடைந்த பதினெட்டு பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை தவெக தலைவர் விஜய் வழங்கியுள்ளார்.